வீட்டுக்கு வீடு விஜய், தமிழ்நாட்டுக்காக விஜய். TVK கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஈவெண்ட்டோட ஸ்டார்டிங்லேயே பொதுச் செயலாளர் பிசி ஆனந்த் தளபதி பற்றி பெருமையாக பேசியிருப்பாரு. விழாவில் ரெண்டே ரெண்டு தான் ஸ்பெஷல். ஒன்று தளபதி ஸ்பீச்சு, இன்னொன்று ராஜ்மோகன் ப்ரோவோட தக்கலை ஸ்பீச்.
நல்லா இருந்த அண்ணனுடைய குரல் எங்களையெல்லாம் கத்தி கத்தி விடிவி கணேஷ் மாதிரி ஆயிடுச்சு.
ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் டிவிக்கோட மெயினான நிர்வாகிகள் மட்டும் பேசினா நல்லா இருக்காது அப்படின்ட்டு அரங்கத்தை நாளாக பிரித்து ஃபர்ஸ்ட்டு கலையரங்கத்தில் சிறப்பாக வழங்கக்கூடிய வேல்முருகன் அவர்களை அழைச்சிருந்தாங்க.
இந்த ரூமுக்குள்ள கூட கண்ணாடி போட்டு வந்தீங்க பாருங்கண்ணா, அது நல்லா இருக்கு, போட்டுங்க.
தைப்பூசத்துக்கு தமிழ் கடவுள் முருகரை பற்றி பாடினாரு. அவர் பாடின முதல் ரெண்டு வரிகளை தளபதிக்கு அவ்வளோ பொருத்தமாக இருந்துச்சு.
உள்ளத்தில நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்கேன்.
80 நாடுகளுக்கு மேலே போய் அங்கேயும் பாட்டு பாடி அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு பெருமையாக சொன்னார். ரெண்டாவது நாட்டுப்புற பாட்டு பாடினாரு. மூணாவது தமிழக வெற்றர்களுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்காரு.
கொடியவரின் கொடியவரின் கதைகளை தான் முடிச்சிட, கொள்கைகளை கூட்டங்களை கூண்டோடு ஒழிச்சிட.
கடைசியாக பாட்டு பாடி முடிச்சுட்டு தளபதிக்கு ஒரு பூவும் திருமுருகனோட ஃபோட்டோவும் ஒன்று கொடுத்துருப்பாரு. இவ்வளோ சந்தோஷமா பாட்டு பாடி கொடுத்து இவ்வளோ சிறப்பாக எல்லாத்தையும் சிரிக்க வச்சதுக்காண்டி உங்க கூட சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு எல்லாரையும் கோஸ்பா மவுண்ட் கொண்டு போயிட்டாரு.
வாழ்க நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
தமிழை பற்றி அழகாக பேசினாங்க. யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், எல்லாருமே சூப்பராக பேசினாங்க. கடைசியாக ஒரு டாக்டர் வந்து அவங்களோட மெடிக்கலை பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. கடைசியாக தான் வந்தார் தளபதி விநாயக் மகாதேவ்.
அப்புறம் என்ன, மைக்கை பிடிச்சாச்சு, வெடியை கொளுத்தி போட்டுருவோமா?
எம்ஜிஆர், காமராஜர், பெரியார் இவங்க இருந்த கட்சியில் இப்போ இருக்கிறவங்கள பார்த்தா மக்கள் ரொம்பவே வருத்தப்படுறாங்க அப்படின்னு, இந்த டிஜிட்டல் உலகத்தில் திருவள்ளுவர் மட்டும் இருந்திருந்தாருன்னா திமுகவுக்கு என்ன திருக்குறள் எழுதுவார்னு கற்பனையாக விஜய் சொல்கிறாரு.
அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
மீண்டும் சந்திப்போம். மீண்டுமா?